அவர் இவ்வளோ சொல்லிட்டு என்ன கை காட்டி சொல்கிறாரு, சதீஷ் பண்ணும்போது அப்படி இல்லை, சதீஷ் பண்ணும்போது ஒரு பயங்கரமான இருள் வந்து தாக்கிச்சேன்னு, என்னை ஆப்ரேட்டே பண்ண முடியலன்ட்டு, நான் இவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், முடியல, பண்ணிட்டோம், ஐயோ திறந்துட்டோமே, ஒரு வழி இல்லாமல் அப்படி இப்படி தான் நான் க்ளோஸ் பண்ணி விட்டேன் இப்படியே சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆ கேட்குறது பயங்கரமாக இருக்கு.
இப்போ 800 ரூபாய்க்கு எனக்கு அந்த ஷேர்ஸ் இருக்குது, 800 ருபீஸ் ஷேர்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
அந்த 800 ரூபாய் ஷேர்ஸை அதுக்கப்புறம் ஐஷருங்கிற கம்பெனி வாங்கினாங்க, ஐஷர் ஒரு ஓல்வோங்கிற கம்பெனி வாங்கினாங்க, தெரியும்.
ஆ ஓ, அதை அப்படியே நீங்கள் வச்சுட்டே இருக்கீங்க. ஆ ஆ
ஆஜிட்டே இருக்கிறேன். 23 புள்ளி சம் லட்சமாக அது வரைந்துருச்சு.
பா ஆ
எவ்வளவு? 800 ருபீஸ் தான் நான் போட்டது 1990ல் ஃபோர்ஸ் பண்ணி வைக்க சொன்னேன்.
ஆ ஆ
அது 300 பண்ண சொன்ன 3000 ரூபா போட்டேன்.
ஆ
அதை அப்படி குறைச்சி குறைச்சி ஒரு 800 ரூபாய்க்கு வந்துடும், 800 ருபீஸ். இந்த 800 ருபீஸ் ஷேர் ஆனது இப்போது 23,696 சம்திங் லேக்ஸாக மாறிடுச்சு.
ஆ ம். உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம். நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. பார்த்துக்கிட்டே ஊழியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
வேலையும் பார்த்துட்டு ஊழியமும் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஊழியம் ஃபுல் டைம் வரணும்னு அப்போல்லாம் தோணுச்சா? ஃபுல்லாக ஊழியத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுல?
கர்த்தர் வந்து நான் 93ல வந்து பார்த்தீங்கன்னா 1993ல் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது கொடுத்தார், பேர் கொடுத்தார், ஊழியத்துக்கு பேர் கொடுத்தார்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் மைட்டி காட் மினிஸ்ட்ரிஸ் வச்சுருவோம், மைட்டி காட் மினிஸ்ட்ரி பேர் கொடுத்தார். அதை ஒன்றும் ஆரம்பிக்காமல் விட்டேன். அதே மாதிரி முன்னேற ஊழியத்துக்கு கர்த்தர் வந்து சொல்லுவார், அப்படியே ஒரு லைட்டாக ஒரு இது வரும்.
ஆ
தீர்க்கதரிசனம் சொல்லும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இது பண்ணுவார். எனக்கு முன்னேற ஊழியம் பண்ணணும்னு தான் ஆசை எனக்கு.
சரி சரி. ஆ
ஆனால் அந்த வேலையை விட்டு வெளியே வந்துட்டோம்னா குடும்பம் என்ன அறுதுன்னா அந்த பயம் எனக்கு.
ஓ, அந்த பயம் இருந்துட்டே இருந்தது. ஆ சரி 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 சரி
அதனால நான் வேலை செஞ்சேன் நான். ஆனால் எனக்கு வந்து வேலையை விட்டு அங்கே போய் சத்தம் திட்டுறாங்க, இது பண்ணுறாங்க, அதுபோல் ஆண்டவர் ஊழியம் பண்ணலாம்னு சொல்லி எனக்கு எப்போ பார்த்தாலும் ஆத்மாக்களை ஆதாயம் பண்ண தான் எண்ணம் வேலை.
சரி சரி. Okay okay okay.
ஆனால் வருமானம் வேணுமே. இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க ஊழியம் செய்தால் பணம் வரும் பணம் நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஊழியத்தில் பணமே வராது. அது வந்து ஒரு தப்பாக மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஊழியத்துக்குன்னு யாராவது ஏன்னா காணிக்கை வந்து எதுக்கு கொடுக்கணும், ஏன் கொடுக்கணும்?
ஆ ஆ
எனக்கு ஒரு காசு இருக்குது, நான் ஏன் இன்னொருத்தன் கொடுக்கணும்?
ஆ
யாராவது நல்லவனும் கெட்டவனும் எது கொடுக்கணும்? நான் காசு நான் வச்சுருப்பேன் நான்.
ஆ ஆ
இப்போ ஏதோ ஒரு விஷயம் அவருக்குள்ளா இருந்தால் நான் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஊழியத்துக்கு நான் வந்துட்டேங்கிறதுக்காக காணி கொடுக்க மாட்டேன் நான்.
ஆ ஆ
இது உண்மை. நான் இப்போ தான் அதை இப்போ தான் அப்போ தெரியாது எனக்கு, இப்போ தான் தெரியுது எனக்கு.
ஆ ஆ
ஊழியத்துக்குன்னு யாரும் காசு கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு நன்மை கிடைக்குது.
ஆ
இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம பேசுகிறது அவங்களுக்கு தொடப்படுதுன்னா என்ன பண்ணுவாங்களா இருக்கும்.
அவங்களுக்கு நன்மை கிடைச்சா ஆமாம், ஓகே. ஆ
நம்ம ஜோம் பண்ணுறோம், வியாதி குணமாகுது, பிசாசு ஓடுதுன்னா அப்போ பண்ணுவாங்களா இருக்கும். மற்றபடி ஊழியத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்லி கான்செல்லாம் வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், ஓகே, புரியுது.
ஸோ அதனால் எனக்கு அப்போ நான் ஓரளவுக்கு தெரியும் எனக்கு. நான் அதனால் அந்த ஊழியத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா ஊழியத்து போகணுன்னு ஆசை, பட் இறங்காமல் இருந்தேன்.
ஆ ஆ பட் நீங்கள் அப்பயே மினிஸ்ட்ரிலாம் போயிருப்பீங்க. ஆஃபரிங் அப்படிலாம் யாரும் கொடுத்தது இல்லையா உங்களுக்கு?
சோத்திரம். ஆரம்ப காலத்தில் நான் நிறைய சர்ச்சுக்கெல்லாம் போவேன். சர்ச்சுக்கு போனால் அவங்க வந்து காசு கொடுப்பாங்க.
சரி.
அப்போல்லாம் என்ன ஒரு 200 ரூபா கொடுப்பாங்க, 250 ரூபா கொடுப்பாங்க.
சரி சரி சரி.
அவங்க அது பெரிய பணம் தான்.
ம் ம்.
நான் தொட மாட்டேன், வாங்கவே மாட்டேன்.
வேண்டான்றீங்க. ம்.
என்னென்னா வேண்டாம் வேண்டாம். என்னென்னா வேலை இருக்குது, சம்பளம் இருக்குது, ஊழியம் செய்கிறதே ஒரு பெரிய காரியம், கூப்பிட்டதே பெரிய காரியம், எதுக்கு பண்ணணும்னு சொல்லி வாங்க மாட்டேன்.
சரி சரி.
எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணால் நான் வாங்க மாட்டேன், நான் காணிக்கையே வாங்க மாட்டேன். எத்தனையோ வருஷம் அப்படி தான் போயிருது.
ம்
அப்புறம் இந்த டிஜிஎஸ் தினகரன் வந்து ஒரு முறை சொன்னார்.
ம்
அவர் வந்து ஆரம்ப காலத்தில் அப்படி தான் இருந்தாராம்.
ம்.
சர்ச்சுக்கெல்லாம் போனாக்கா இது பண்ணால் காணி கூட வாங்க மாட்டானாம். காரணம் என்னென்னா நமக்கு தான் வேலை இருக்குது. என்னுடைய அதே தாட்டம் அவருக்கு இருந்தது, அவருக்கு தாட்டு தான் எனக்கு இருந்துருது.
ஓகே. ஆ
ஓகே, நமக்கு தான் வேலை இருக்குது, நமக்கு வசதி இருக்குது, எதுக்கு அவங்கள பாவம் அவங்கள ஏழை இருந்தா. ஒரு நாள் அவர் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் வந்தார்.
ஆ
ஆண்டவர் வந்து கோபமாக பேசினாராம்.
ஆ
கோபமாக பேச சொன்னாராம், தினகரன் நீ வந்து என் ஜனங்களை ஆசீர்வதிக்க விட மாட்டேங்கிற,
ஆ ஆ.
நீ என் ஜனங்களை ஆசீர்வதிக்க விட மாட்டேங்கிற.
சரி.
அப்போ நான் என்ன ஆண்டவரை பண்ணலேருந்தையும் அவர் சொன்னாராம், நான் வேதத்தில் சொல்லியிருக்கிறேன், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறேன்.
ம்
ஸோ அப்போ யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் கொடுக்க முடியும்.
ம்
நீ இந்த மாதிரி மினிஸ்ட்ரிக்கு போகும்போது அவங்க உனக்கு காணி கொடுக்குறாங்க, அதை நீ வாங்கினீன்னா நான் மறுபடியும் கொடுக்க முடியும்.
ம்
நீ என்ன செய்கிற, வேண்டான்னு சொல்கிற.
ம்
இது நிமித்தமாக என்னால் ஆசீர்வதிக்க முடிய மாட்டேங்குது.
ம்
அப்புறம் சொன்ன, ஆண்டவரே மன்னியும் சுவாமி நீ வாங்குற.
ம்
அப்போ அவர் சொன்னாராம், நீ அதை வாங்கும்போது ஜெபம் பண்ணி அவங்கள ஆசீர்வதி, ஆண்டவரே இந்த பிரிக்கி கொடுன்னு சொல்லு, அப்போ நான் அதை பிரிக்க அவங்களுக்கு கொடுப்பேன் அவர் சொன்னார்.
ம் ம்
அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது.
ம்.
அன்னையிலேருந்து நான் வந்து எனக்கு காணி கொடுத்தாங்கன்னா யாராக இருந்தாலும் பார்த்தா தெரியும். ஒரு சில இடங்கள் ரொம்ப வறுமையாக இருக்கும், இண்டிவிஜுவல் ப்ரேயருக்கு வரும்போது தெரியும். ஆனாலும் இந்த நாடுகளில் அதை ஆசீர்வதி திருப்பி கொடு ஆண்டவரேன்னு சொல்லி நான் வந்து அதில் ஜெபம் பண்ணி காணிக்க வாங்க ஆரம்பிச்சுக்கிறேன்.
Okay okay okay. So அதுக்கப்புறம் தான் நீங்கள் இது பண்ண.
ஆமாம், அதுக்கப்புறம் இன்ஃபீல்டில் இருந்தேன், வேலை இல்லாமல் இருந்தேன்.
அப்புறம் எப்படி உங்க ஊழியம் வேலையெல்லாம் எப்படி போச்சு? ம்
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா டிவிஎஸில் அவங்களே கூப்பிட்டாங்க, அவங்களே கொடுத்து நல்ல மேனேஜருங்கிற பொசிஷன் கொடுத்து டிவிஎஸில் நான் இருந்தேன்.
ம் ம்
அப்போ டிவிஎஸ்ல இருக்கும்போது நான் பல இடங்களுக்கு போக வேண்டியது இருக்கும், இது பண்ணணும். நான் பூனாவுக்கு போயிருக்கும்போது ஜூன் மாதம் 16ஆம் தேதி 2005வது வருஷம் காலை 8:45 மணிக்கு எனக்கு ஒரு பயங்கர ஹார்ட் அட்டாக் வந்தது.
ம் ம் ம்
அது எப்படின்னா காலையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த நெஞ்சில் சென்டரில், நிறைய பேர் ஹார்ட்டு லெஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, லெஃப்ட்டில் ஹார்ட் கிடையாது.
ம்.
அதனால் டாக்டர் கிட்ட பார்த்தா தெரியும், இல்லை போய் இந்த பாருங்கள், ஹார்ட் வந்து இங்கே இல்லை, ஹார்ட் வந்து இங்கே இருக்குது, சென்டரில் இருக்குது.
ஆ ஆ
அதான் நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க.
ஆ.
ஸோ லெஃப்ட் சைடில் வலி இருந்ததுன்னா அது ஹார்ட் ப்ராப்ளம் கிடையாது. அது இந்த சென்டரில் வலியோ வேதனையோ அதுதான் ஹார்ட் ப்ராப்ளம்.
சரி சரி சரி. சரி. Okay okay okay.
எங்கள் அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் ஹார்ட்டில் போனாலும் நான் சொல்கிறேன் எல்லாத்தையும்.
ம். கண்டிப்பாக.
இப்போ நிறைய இடத்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்க்க நெஞ்சு அடிச்சு என்ன கத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியெல்லாம் இங்கெல்லாம் வலி கிடையாது. இங்கே ஹார்ட் இங்கே இருக்குது.
ஆ ஆ
மையத்தில் இருந்தால் தான் மனுஷனை ஓட்ட முடியும்.
ஆ.
சென்ட்ரல் தான் இருக்கணும் அது.
கண்டிப்பாக.
ஸோ அது சென்ட்ரல் தான் இருக்குது. அது அதனுடைய முடி அந்த எண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாங்காய் மாதிரி அந்த சைடில் இருக்கும்.
ம். ஆ.
ஸோ அந்த ஹார்ட் பீட் அடிக்கும்போது அந்த எண்டில் வந்து ஒரு டக்கு டக்கு சதங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கும்.
ம் ம்
ஹார்ட் வந்து சென்ட்ரல் தான் இருக்குது. ஸோ எனக்கு இந்த சென்டரில் பயங்கரமான ஒரு அடைப்பு இருந்தது. அது மாதிரி லெஃப்ட் ஹேண்டு பயங்கர வலி இருந்தது, தாங்க முடியாத வலி இருந்தது.
ம் ம்
அப்போ நாங்கள் வந்து காரில் போகிறோம். இந்த டாடா மோட்டார்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்த 607 407 லாரி தயாரிக்கிற கம்பெனி, அதுக்கு தான் நான் போகிறேன் நான்.
ம்
அப்போ என் கூட ஒரு மேனேஜர் வந்திருக்கிறார், நான் இருக்கிறேன். அவ போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நெஞ்சில் வருது.
ம்.
நான் என்ன நினச்சிட்டேன், அதை கேஸ் அடைச்சிருந்தா நினச்சிட்டு இருந்தேன், ஹார்ட் நான் நினைக்கல போடும், கேஸ் அடைச்சிட்டு இருந்தேன்னு நினச்சேன் நான்.
ம். ம்.
அப்போது சொன்னேன், ஏதோ ஒரு மருந்து ஒன்று அந்த டைஜின் மாதிரி ஏதோ மைன் மருந்து வாங்கணும், கேஸ் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அங்கே கிடைக்கல. மணி ஒரு 8:45 வாக்கில் ஒரு கடை கிடச்சிது. அந்த கடையில் போய் உட்காந்தோம்.
ம்.
அப்போ நான் அவர் சொன்னேன், இப்போ நான் டைஜின் சாப்பிட போகிறேன், யாப்பம் வரும், கண்டுக்காதீங்க, அது ஹார்ட் ரிலீஸ் ஆகுதுன்னு.
ம்.
மருந்து சாப்பிட்டேன், தண்ணியை குடித்தேன், ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒன்றுமே ஆகல.
ஆ.
அப்போ தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்போ தான் ஞாபகம் வந்தது இது ஹார்ட்.
ஆ.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஒய்ஃபுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் ட்ரிவாண்டத்தில் ஒரு கார்டியோவாக இருக்கிறார். அவர் ஒரு 6 மாதம் முன்னால் சந்திரிச்சு தான் அவர் சொன்னார், இந்த சென்டர்லேருந்து அதான் ஹார்ட் ப்ராப்ளம்னு.
ஆ. ஆ. ஆ.
அவர் கேஸ் நினைப்பாங்க நிறைய பேர்னுட்டு.
ம். ஆ.
உடனே அவர்கிட்ட சொன்னேன், ஐயோ இது ஹார்ட் ப்ராப்ளம்னுட்டு.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாரு. ஏன்னா நான் 4 நாள் ட்ரிப் போயிருக்கிறேன், 2 நாள் வேலை, இது 3ஆவது நாள்.
ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போயிடலாம் போயிடலான்னாரு.
ம்.
நான் சொன்னேன், உடனே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போ, ஹார்ட் டாக்டர் கூட்டு போ. அவர் பரவாயில்ல, ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது ஒன்றும் செய்யாது.
ம்.
நான் ஹார்ட் டாக்டர் கூட்டிகிட்டு போ.
ம்.
பக்கத்தில் இது வந்து பூனால சின்ச்சுவாடுன்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அந்த சின்ச்சுவாடில் அங்கே தான் இந்த டாடா மோட்டார்ஸ் கம்பெனிலாம் இருக்குது.
ம்.
பக்கத்தில் லோக்மானியா ஹார்ட் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது.
சரி, சரி, சரி.
அங்கே தான் கொண்டு போய் நான் சேர்த்தாங்க.
ஆ.
அங்கே கொண்டு சேர்த்தோடனே நானே சொன்னேன், எனக்கு இந்த இடத்துல பிடிக்குதுன்னதையும் அந்த டாக்டர் வந்து படுக்க வச்சு இசிஜி எடுத்தார்.
ஆ. ஆ.
அந்த இசிஜி ரிப்போர்ட்டு நான் படுத்து கிடக்குறேன், அதை கையில் எடுத்து இப்படி பார்த்தார் டாக்டர் அப்படின்னார்.
ம்.
அப்போ எனக்கு தெரிஞ்சிடுச்சு ஏதோ அப்நார்மல்னுக்கிட்டு.
ஆ. ஆ.
மறுபடியும் ரிப்பீட் பண்ண சொன்னார். ரெண்டாம் முறை பார்த்து அவர் சொல்லிட்டார், நீங்கள் நடக்கக்கூடாது, தெரிஞ்சிச்சு எனக்கு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னுட்டு.
ம். ம். ஆ.
கொஞ்ச நேரம் ஸ்ட்ரெச்சரை தள்ளிட்டு வந்தாங்க, ஸ்ட்ரெச்சரை படுக்க வச்சாங்க, என்னை தள்ளிட்டு ஐசியூ போனாங்க.
ஆ. ஆ.
எனக்கு தெரிஞ்சிடுச்சு நம்ம நாள் முடிஞ்சிருச்சுன்னு.
ஆ.
எனக்கு தெரியாது, நான் உள்ளே போயிட்டேன், ஐசியூ உள்ளே போயிட்டேன்.
சரி, சரி, சரி.
ஐசியூவில் போனால் என் கூட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னேன். இவர் வந்து அந்த top doctor, Lokmanya heart speciality hospital top doctor போய் கேட்குறாரு, என் நண்பருக்கு என்ன ஆச்சுன்னு.
ஆ. Okay, okay. ஆ. ஆ.
அப்போது டாக்டர் சொன்ன பதில் 5 மினிட்ஸ், அதாவது இன்னும் 5 நிமிடம் உயிரோடு இருப்பார்.
ஆ. ஆ. அப்பா! ஆ, ஆ,
என் நண்பர் ஒன்றும் புரியல, என்னடா இப்படி டாக்டர் சொல்கிறாரு.
ஆ.
அவர் ரெண்டாவது முறை போய் கேட்டார், ஒரு ஆள் மாதிரி ரெண்டாவது முறை கேட்டார் என்னன்னுட்டு.
ஆ.
டாக்டர் சொன்னார், பயங்கர ஹார்ட் அட்டாக், கடைசி நேரத்தில் வந்திருக்கிறீங்க, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ. ஆ.
என் நண்பர் புரியும், என்னடா இது 4 நாள் ட்ரிப்புக்கு வந்துருக்காரு, 2 நாள் நம்ம கூட தான் இருந்தார், 3ஆவது நாள் இது டாக்டர் இப்படி சொல்கிறாரு. மூணாவது முறை போய் கேட்டார், என்ன டாக்டர்ன்ட்டு.
ஆ. ஆ.
டாக்டர் சொன்னார், கடைசி மூச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாருன்னுட்டு.
ஆ.
என்னை பற்றி சொன்னது.
ஆ.
நண்பர் புரியும், சரி அது யாரை சொல்கிறாரு. நாலாவது முறை போய் கேட்டார், டாக்டர் நண்பருக்கு என்ன ஆச்சுன்னு.
ஆ.
டாக்டர் கோவம் வந்துருச்சு, ஏன் சும்மா சும்மா வந்து கேட்டுனுக்கிற என்று சொல்லி சொன்னார்.
ம். ஆ. ஆ. ம்.
இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் நண்பர் மரித்து போவார், அவரோட சடலத்தை கொண்டு வரோம், எடுத்துகிட்டு போங்க.
ம். ஆ.
என்னை குறித்து 2005வது வருஷம் ஜூன் மாதம் 16ஆம் தேதி, இப்போ உள்ள மணி 9 மணி இருக்கும், 9 மணி என்னை குறித்து சொன்னது.
ம். சரி, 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 சரி.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் ஹார்ட்டில் மரித்ததுனால சென்னையில் ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கிறார், டாக்டர் பால் பொன்ராஜ்னு ஒரு டாக்டர், அண்ணா நகரில் இருக்கிறார்.
அப்பா! ஆ. ஆ. சரி, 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 சரி.
அவர் வந்து அறுவை நிபுணர். அவர் விஜயா ஹாஸ்பிட்டல்லாம் இருந்தார், அப்புறம் அப்பல்லோ வானகத்தில் இருந்தார்.
ஆ.
ரொம்ப ஃபேமஸ் டாக்டர். அவர் நல்லா தேவ மனிதன், நல்ல ஊழியெல்லாம் பண்ணுவார் அவர்.
சரி, சரி, சரி. ஆ.
அவர் நல்ல நண்பர் எனக்கு கூட.
ம்.
ஸோ எங்கள் அம்மாவாட்ட தான் கொண்டு போனேன். அப்போ அண்ணனை பற்றி கேள்விப்பட்டேன். அவர் போனேன், என்னை பற்றியும் அவர் தான் ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணார், அவர் கோஆர்டினேட் பண்ணார். ஸோ அவர் முந்தைய சொல்லி வச்சுருந்தார், உங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு உங்கள் அண்ணன் வந்தனால உனக்கும் வரும், உன்னை வர்ற நீ உன்னை காப்பாற்ற முடியாது, ஏன்னா அவங்க 3 பேரும் காப்பாற்ற முடியல, உன்னை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லுவார்.
ஆ. ஆ.
இப்போ எனக்கு அது தெரியும், நான் பல முறை கேட்டேன். இப்போ எனக்கு தெரியும், நானும் போகிறேன்னுட்டு.
ம். ம்.
நான் கண்ணை மூடி ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவரே அந்த வாசலை திறந்தரல சுவாமி, நான் உள்ளே வந்துடுறேன்.
ம். ம்.
ஆண்டவரே மனைவிக்காக ஸ்தோத்திரம், பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், வாழ்க்கையாக ஸ்தோத்திரம், அபிஷேகத்துக்காக ஸ்தோத்திரம், ஊழியத்துக்காக ஸ்தோத்திரம். இப்போ ஓட்டத்தை முடிச்சிடுறேன், ஆண்டவரே வாசலை திறந்துடலாம் ஆண்டவரேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டுருந்தேன்.
ம். ம்.
இங்கே வார்டுக்குள்ளே இருக்கிறேன். ஒரு பெரிய இன்ஜெக்ஷன் போட்டாங்க, பெரிய ஊசி வச்சு இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ம்.
அது போட அப்படியே தலை சுத்தரமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, தலை சுத்தரமாக இருக்குதுன்னு.
ம். ம்.
அப்படி தான் இருக்கும், படுத்து தூங்குனாங்க. அவங்க நினச்சா நான் பர்மனெண்டாக தூங்கிடுவேன்னு நினச்சாங்க போல் இருக்குது.
ம்.
நான் தலையில் படுத்து தூங்கினேன்.
ம்.
தெரியாது. சாயங்காலம் 7:30 மணிக்கு நைட்டுக்கு நான் வந்து கண்ணை திறந்து பார்க்குறேன்.
ஆ. ஆ. ஆ.
மழை 9 ஆச்சு, 9, 10, 11. டாக்டர்ஸ் ஒரே ஆச்சரியம். காரணம் நான் 5 நிமிஷம் மத்தியில் மரித்து போவான்னு சொன்னானே.
ஆ. ஆமாமாமா.
10, 11 அப்புறம் பார்த்தோன்னா எல்லாம் ஸ்டேபிள் ஆகுது, இதாகுது. 7:30 மணிக்கு கண்ணை திறந்து பார்த்துட்டேன்.
ஆ. ஆ.
கர்த்தர் ஸ்தோத்திரம்.
ம்.
அங்கே ஒரு 10 நாள் இருந்து இங்கே சென்னை கொண்டு வந்தாங்க.
ம்.
விஜய் ஹாஸ்பிட்டல் தான் இந்த நான் சொன்ன அந்த டாக்டர் பால் பொன்ராஜ் ஒருத்தர் இருந்தார். அப்போது பல காரியங்களை ஸ்டடி பண்ணி எடுத்துகிட்டு அவர் டீமாக உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க கேஸை. அப்போ டீமாக டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லா டாக்டர் சொன்ன ஒரே காரியம், கான் கேஸ், அது ஒன்றும் பண்ண முடியாது, விட்டுருங்க, அது அப்படியே இருந்த அவர் மரித்து போகட்டும், விட்டுருங்க.
ம். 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 ஆ. ஆ.
ஏன்னா எனக்கு 3 ப்ராப்ளம் இருந்தது.
ஆ.
ஹார்ட்டில் 3 ப்ராப்ளம் இருந்தது.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஹார்ட் அட்டாக்குங்கிறது ஒரு ப்ராப்ளம்.
ஆமா.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருதயத்துக்கு போகிற ரத்தம் வந்து தடைப்படும், பிளாக் ஆகும்.
ஆ.
அதனால ஹார்ட்டை வந்து ஃபெயிலியர் ஆகி இப்போ அதான் ஹார்ட் அட்டாக்னா அதான் அது ஒரு 2, 3 வெயின்ஸ் ஆயிருன்னு சொல்லி ஆகும்.
ஆ. ஆமாமாமா.
அன்னைக்கு ஒருத்தருக்கு 10, 11 நிமிஷம் கூட ஆச்சுன்னு சொல்லலாம், எல்லாம் தெரில இருக்குது. மொத்தம் பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகிடும்.
ஆ.
அதான் எனக்கு அது வந்து 3 வந்து பிளாக்டு எனக்கு.
ஆ.
அது இல்லாமல் இன்னும் 2 பெரிய ப்ராப்ளம் இருந்தது எனக்கு.
ஆ.
இந்த இருதயத்துலேருந்து மேலே ஒரு டியூப் வரும், அயோட்டான்னு சொல்லுவாங்க, அதான் Main tube.
ஆ. சரி.
அந்த ஹார்ட்டை பம்ப் பண்ணும்போதெல்லாம் அந்த முழு ரத்தத்தையும் எடுத்து சரீர பாகங்களை அனுப்புறது தான்.
Okay, okay, okay.
இது ரொம்ப கட்டியான ஒரு மசில்னால செய்யப்பட்டது.
ஆ.
ஒவ்வொருவரும் ப்ரெஷர் பண்ணும்போது அந்த ப்ரெஷர் இங்கே தான் வருது, இது அனுப்புது.
சரி.
பல லட்சங்கள் கோடியில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டியூப் வந்து வெடிச்சிடும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த டியூப் வெடிச்சாச்சுன்னா அவங்களை காப்பாற்ற முடியாது.
ஆ, ஆ.
ஏன்னா அது ரொம்ப திக் மசில், இது ஒவ்வொரு முறை ப்ரெஷர் தாங்கணும்.
Okay, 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 okay.
அதனால் அது மறித்துவாங்க.
ஆ.
எங்கள் அம்மாவுக்கு அதான் நடந்தது.
ஆ.
எங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க, பட் எங்கள் அம்மாவுக்கு அந்த அயோட்டானோ அது வெடிச்சிருச்சு.
ஆ.
எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அண்ணனுக்கும் அதான் இருந்தது.
ஆ.
எங்கள் அண்ணனும் பார்த்தீங்கன்னா அதில் தான் மரித்து பண்ணார்.
ஆ.
எங்கள் அண்ணனுக்கு ஆனால் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்க, அவனோட பிழைக்கல. அப்போ சொன்னாங்க பிழைக்க மாட்டாங்கன்னா ஒரு 40 நாள் அது மரித்து பண்ணார்.
ஆ.
எனக்கு அது வேறு சாஃப்டாக இருக்குது எனக்கு.
ஆ.
ஸோ ஒன்று கிளாட்டு, ஐ மீன் அது 3 பிளாக்காக இருக்குது.
ஆ.
அது இல்லாமல் இது சாஃப்டாக இருக்குது. இது இல்லாமல் அந்த இருதயத்துக்கு வேணால் ரத்தம் ஓடாதனால இருதயத்துக்குள்ள இன்சைட் the heart ஒரு 50 பைசா சைஸுக்கு ரத்தம் வந்து கட்டியை உள்ள காஞ்சிருக்குது.
ஆ. ம்.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் எல்லாம் போட்டு இது பண்ணோம்னா அந்த கட்டி அங்கேருந்து கலந்து வெளியே வந்துடுச்சுன்னா மறுபடியும் அந்த டியூப்பை பிளாக் பண்ணிடுச்சுன்னா மறுபடியும் பிளாக் ஆகிடும்.
ம். அப்பா! ஆ.
இல்லை ஒருவேளை சப்போஸ் அப்படி நவளு வெளியே வந்துருச்சுன்னா இந்த மெயின் ஜாயின்ட்ஸ் சப்போஸ் இங்கே எங்கேயாவது வந்துருச்சுன்னா இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஃபுல்லாக விழுந்துவோம்.
ம். ம்.
பிரெயினுக்கு போச்சுன்னா அது வேறு மாதிரி.
அப்பா! ஆ.
ஸோ ஏற்கனவே 3 பிளாக் இருக்குது, அயோட்டா வீக்காக இருக்குது, கட்டி வேற இருக்குது, அந்த பிளட் கட்டி வேற இருக்குது.
ஆ. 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 ஆ.
எல்லா டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை, விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும், இருக்கிறது போயிட்டு வந்துடும்.
நீங்கள் ஒரு கான்ஷியஸில் இருக்கீங்க.
எனக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ.
இது வந்து டாக்டர்ஸ் வந்து செக்அப் பண்ணி அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணது, எனக்கு தெரியாது எனக்கு.
சொல்ல அதுக்கப்புறம். சரி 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 சரி. ஆ.
ஆனால் டாக்டர் பால் பொன்ராஜ் வந்து நான் ஒரு ஊழியக்காரன் தெரிஞ்சு எப்படியாவது என்னை காப்பாற்றுனா, கர்த்தர் நல்லா பயன்படுத்தி எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி பைபாஸ் வரையும் பண்ணி விட்ருவோம், அதை அந்த பிளாக்கை வரையும் சரி பண்ணி விட்டுருவோம் அவர் எதிர்பார்த்தார்.
சரி. ஆ.
அவர் எல்லா டாக்டர்ஸும் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு எவ்வளோ சொன்னாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 11ஆம் தேதி, 10ஆம் தேதியா 11ஆம் தேதியா மன்னித்துக்கொள்ளுங்க, 11ஆம் தேதி தான் நினைக்கிறேன்.
ஆ. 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 சரி.
காலையில் என்ன 8:30 8 மணிக்கு ஆப்ரேஷனுக்கு எடுத்துன்னு போனாங்க தியேட்டருக்கு.
ஆ.
பைபாஸ் பண்ணுறது. அந்த அயோட்டாவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி.
உள்ள இருக்கிற கட்டி, உள்ள கட்டி என்ன பண்ணால் இருதயத்தை வெட்டி எடுத்து அதை சுரண்டி மறுபடியும் இருதயத்தை தைக்கணும்.
சரி சரி.
அப்படின்னா அந்த இருதயம் ஒர்க் பண்ணாது. அந்த மாதிரி நபரால் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி.
ஸோ பைபாஸ் பண்ணலாம்னு சொல்லி கொண்டு போகிறாரு என்ன டாக்டர் பால் பொன்ராஜ்.
ஆ.
பைபாஸ் பண்ணணும்னு கொண்டு போகிறாரு. பைபாஸ் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருக்கு சரியாக வரல அவருக்கு.
ஆ. ஆ.
அவர் அன்னைக்கு நான் இப்போ எல்லாம் சரியாக வந்தப்போ அவர் பாஸ்டர்கிட்ட சொன்னாருங்க, அண்ணா நகர் பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், நான் கேட்டுட்டு இருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒரு கிறிஸ்துவ டாக்டருங்கனால அநேக ஊழியக்காரங்க அவர்கிட்ட வருவாங்களாம்.
ஆ. ஆ. சரி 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 சரி.
அவர் சொல்கிறாரு, நான் ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் நான் வந்து ஆப்ரேட் பண்ணும்போது ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை என் கையில் இறங்கும்.
ஆ. ஆ.
அந்த வல்லம் இறங்கும், அப்படி டக்கு டக்குன்னு போனால் நான் ஏன் எதிர்பார்க்கல, டக்கு டக்குன்னு சீக்கிரம் முடிஞ்சிடும், நான் பண்ணுற நேரத்தோட டக்குன்னு முடிஞ்சிடும் என்று சொன்னார் எல்லா ஊழியக்காரரும்.
ஆ.
நான் பக்கத்தில் வந்து கேட்டுங்கிறேன்.
ம். ம்.
அவர் இவ்வளோ சொல்லிட்டு என்ன கை காட்டி சொல்கிறாரு, சதீஷ் பண்ணும்போது அப்படி இல்லை, சதீஷ் பண்ணும்போது ஒரு பயங்கரமான இருள் வந்து தாக்கிச்சேன்னு, என்னை ஆப்ரேட்டே பண்ண முடியலன்ட்டு.
ஆ. ஆ.
நான் இவ்வளோ ட்ரை பண்ணுறேன், ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், முடியல, பண்ணிட்டோம், ஐயோ திறந்துட்டோமே, ஒரு வழி இல்லாமல் அப்படி இப்படி தான் நான் க்ளோஸ் பண்ணி விட்டேன் இப்படியே சொன்னார்.
ஆ. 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 அப்படி. ஆ. கேட்குறது பயங்கரமாக இருக்கு.
இந்த ஜூன் மாதம் 16ஆம் தேதி வரும்போது 20 வருடங்களை முடிக்கிறேன்.
ஆ. பா. ஆ.
20 இயர்ஸ் முடிக்க போகிறேன்.
ஆ.
அந்த ஆப்ரேட் பண்ண போகிறாங்க, என்ன வரக்க போகிறாங்க.
ஆ.
அப்போ அது அனஸ்தீஷியா கொடுக்குற ஒரு டாக்டர் பாருல, அவர் வந்து ஒரு கிறிஸ்டின்.
சரி சரி சரி. ஆ. ஆ. ஆ.
அவர் இவர்கிட்ட சொல்கிறாரு, டாக்டர் உங்களுக்கு தெரியுமா என்ன செய்ய போகிறீங்கன்னு? அதாவது உயிரோட மனுஷன் கொல்ல போகிறீங்க, அதான் அவன் சொல்ல தெரியுமா உங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு?
ம். ம்.
இளம் மனைவி, அவ்வளோ சின்ன பிள்ளைங்க, ஏன் பண்ணுறீங்க?
ம்.
அவங்க என்ன போகிற அப்போ வந்து 1.25 லட்சமோ 1.5 லட்சமோ அது ரேட்டு.
ஆ.
அந்த பணம் குடும்பத்துக்காக பிரயோஜனப்படுமே, நீ ஏன் நீ இதுக்கு அழி பண்ணுற?
ஆ.
அதான் அவர் அந்த அவருடைய அந்த டாக்டரோட ஸ்டேட்மெண்ட்.
ஆ.
அது மாதிரி துணிஞ்சு பண்ணார் இவர்.
ஆ.
கத்தருக்கு நான் தப்பிச்சு வந்துட்டேன் நான். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி எங்கள் வீட்டில் ஒரு thanks giving prayer வச்சுருந்தோம்.
ஆ. சரி.
மக்களை சர்ச்சில் மக்கள்லாம் கூப்பிட்டு டாக்டர் பாலும் வந்தார்.
ஆ.
அப்போது டாக்டர் பால் வந்து அவர்கிட்ட பேச சொன்னேன். அவர் சொன்னார், அவர் தடுமாற ஆரம்பிச்சிட்டார்.
ஆ. ஆ.
பேசுறது பெரிய டாக்டர், அவர் சொன்ன மாதிரி தடுமாறுறார், அவர் வரமாட்டார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஆப்ரேஷன் பண்ணேன், ஆனால் சதீஷ் குணமாயிட்டான்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வாழை மரத்தை வெட்டி போட்டால் அப்படி அப்படி பாதியில் அந்த மாதிரி நின்றுட்டு இருப்பேன், அப்படி பொத்துன்னு மடிஞ்சு எல்லாம் சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டு.
ஆ.
டாக்டர் பால் பொன்ராஜ். இந்த மரம் வெட்டி விழுகிற மாதிரி அப்படியே பொத்துன்னு மைக்க பிடிச்ச பொத்துன்னு அப்படியே விழல, அப்படியே பெண்டை சத்தம் ஆள ஆரம்பிச்சிட்டு. அவர் கடைசியாக சொன்ன வார்த்தை, சதீஷ் குணமாயிட்டான்னு சொல்ல மாட்டேன். காரணம்னா அவருக்கு நல்லா தெரியும் அந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர். அவருக்கு தெரியும் அந்த ஆப்ரேஷன் ஃபெயிலியர். ஏதோ
அவருக்கே ஒரு ஆச்சரியம், எப்படி
ஏதோ பண்ணி விற்று அந்த பைபாஸுக்கு அந்த 3 இதுக்கும் உள்ளே இருந்து 2 அம்சம் அதை இன்னொன்று காலிலேருந்து எடுத்துக்கிறாங்க. அந்த 3 பண்ணுவோம், அதை பண்ணி எடுத்து பைபாஸ் பண்ணி விட்டார் அவர், அதை பண்ணி விட்டார், அதாச்சு. ஆனால் மற்ற காரியங்கள் வந்து ஃபெயிலியர். ஒவ்வொரு வருஷமும் நான் மெடிக்கல் செக்கப் போவேன், ஆனுவல் செக்கப்புக்கு போவேன் நான். ஓகே, அவர் பார்த்தது என்னை பார்த்து கிண்டல். அது கற்றுக்க நான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். கிண்டலுக்கு, யோ எப்படியா உயிரோடு இருக்கிற, அவர் கேட்குறது எப்படி எப்படியா உயிரோடு இருக்கிற சொல்லிட்டு அவர் சொல்லுவார். அவர் Sathish, you are a medical மார்வல்னு வருவார். நான் உயிரோடு இருக்க வாய்ப்பு, மருத்துவ ரீதியில் நான் உயிரோடு இருக்க வாய்ப்பே கிடையாது. மருத்துவ ரீதியில் உயிரோடு இருக்கக்கூடாது. மருத்துவத்தெல்லாம் என்ன, இது இப்படி ஒர்க் பண்ணி, இது ஒர்க் பண்ணி, இது பண்ணால் அதை பண்ணு, அப்படி தானே. அதே நடக்கலையே அது. ஆனால் உயிரோடு இருக்கக்கூடாது. அதான் doctor, you are a medical marvel. South கொரியாவில் நம்ம இவர் லீஜே ராக் இருக்கிறார், ஒரு பாஸ்டர். அவர் ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஆனுவல் பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்துவார்.
சரி சரி.
அந்த பாஸ்டர்ஸ் மீட்டிங்கில் என்ன பண்ணுவார்னா, கூப்பிட்டு வச்சு இயற்கை அப்பாற்பட்ட அந்த அற்புதங்களை குறித்து கர்த்தர் செய்கிறாருங்கிற குறித்து பேசி இதெல்லாம் பண்ணுவார். அவருக்கு அந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து செலக்ட் பண்ணி இந்தியாவில் இந்த டாக்டர் பாலையும் அவர் ஒய்ஃப் தெரிஞ்சா, ஒய்ஃப் டாக்டர் இவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. அங்கே அந்த சவுத் கொரியாவில் அந்த டாக்டர் என்னுடைய கேஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்கிறார் டாக்டர் பால். இந்த மாதிரி ஒரு கேஸ் இது, இது வந்து பார்த்தீங்கன்னா பழைக்கக்கூடாது இப்படி இதுன்னு சொல்லி என் கேஸ் போட்டுக்கிறாங்க.
நீங்கள் அப்படியே மினிஸ்ட்ரி வேலை அப்படியே பண்ணி
வேலையெல்லாம் நல்லா உயர்த்தினார் கர்த்தர். இன்னொரு லெவல் பண்ணார். தேச அளவுக்கு என்ன அதிகாரியாக மாற்றினார். ஆல் இந்தியாவுக்கு நான் வந்து சேஃப்டிங்கிற துறைக்கு ஹெட்டாக இருந்தேன். ஸோ எங்கள் டிவிஎஸ்ல வந்து நான் வந்து அப்போ லாஜிஸ்டிக்ஸ்னு ஒரு கம்பெனியில் இருந்தேன். 178 லொக்கேஷன் இருந்தது இந்தியா ஃபுல்லாக. 178 லொக்கேஷன் நான் இன்சார்ஜ்.
சரி சரி.
10,000 எம்ப்ளாயிஸ், அதாவது 5 கம்மி 9995.
உங்களுக்கு கீழே 10,000மா? அவ்வளோ 10,000 உங்களுக்கு கீழே
கம்பெனி எம்ப்ளாயிஸ் 10,000. நான் 10,000க்கும் நம்ம தான் இன்சார்ஜாக இருக்கோம் சேஃப்டிக்கு.
ஓகே.
என்னுடைய டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 202 பேர், 200.
ஓ, பெரிய பொசிஷனில்
என் டிபார்ட்மெண்ட் இந்தியா ஃபுல்லாக. அதில் ஒரு 180 பேர் வந்து லோக்கலில் இருக்கிற அந்த ஒரு 170 லொக்கேஷனில் அங்கே அவங்களும் ரிப்போர்ட் பண்ணுவாங்க, எனக்கும் ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி சரி.
பாக்கி ஒரு 22 பேர் வந்து டைரெக்டாக எனக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ.
இதில் ஒரு 4 பேர் என்னோ எம்டெக்கு, ஒரு 10 பேர் பிடெக்கு, அப்புறம் ஒரு 20-25 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் ஃபயர் சேஃப்டி அப்படிலாம் பெற்றவர்கள் அவங்க. என்னுடைய டீம் அது, நானாக ஃபார்ம் பண்ண டீம் அது. அப்படியாக அந்த இதில் இருந்தோம்.
சரி.
அப்படி இருக்கும்போது தான் கர்த்தர் முன்னர் ஒழித்து கூப்பிட்டார். அன்றை காலையில் நடந்த சம்பவம். காலையில் எழும்புனேன், ஜபெல்லாம் பண்ணேன், முடித்தேன். படு தூங்கலான்னு படுத்து கட்டில் படுத்தோடனே எனக்கு அருகாமையில் ஒருத்தர் வந்து நின்றார்.
எனக்கு அருகாமையில் ஒருத்தர் நின்றார். என்னை பார்த்து நல்ல புன்னகை புதித்தார். அப்படியே நல்லா சிரிச்சார் என்னை பார்த்து. இது சொப்பனம் கிடையாது, தரிசனம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணிட்டு நான் படுக்கிறது கட்டில் படுக்கிறேன். இப்போ நான் முழிச்சு தான் இருக்கிறேன். 100% நான் முழிச்சிருக்கேன். இது தரிசனம் சொப்பனம்லாம் கிடையாது, இது நேருக்கு நேராய். அந்த புன்முறுவல், அந்த சிரிப்பு, அந்த பணத்தை குறித்து இருந்த அந்த கவலை அப்படியே 100% எடுத்துகிட்டு போயிடுச்சு.
ஸோ அது ஒரு இதாக தரிசனமாக பார்க்குறீங்க இல்லை?
தரிசனம் பக்கத்தில் நிற்கிறார், பக்கத்தில் நிற்கிறார்.
அப்படியே பார்க்குறீங்க. ஓகே. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸா இந்த மாதிரி இது வந்து?
கர்த்தர் சோதனை பல முறை நடந்துருக்குது, பல முறை நடந்துருக்குது. என் பையன் MBA படித்ததே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தரிசனத்தில் தான் பண்ணேன் நான். பல முறை நடந்துருக்குது. சரி, ஸோ இவர் அந்த புன்முறுவல் வந்து அப்படியே அந்த பணம், கவலை, கஷ்டம் அப்படியே எடுத்துகிட்டு போயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே.
கிடையாது, இன்னைக்கு வரையும் இல்லை அது.
ஆ
இன்னைக்கு வரையும் காசு என்ன போனோம் இன்னைக்கு கூட இல்லை, அப்படியே போயிடுச்சு அந்த இது. இப்போ ஹாப்பி, ரிசைன் பண்ணும். ஆனால் ரிசைன் பண்ணலை, ரிசைன் பண்ணல.
ஆ சரி.
ஒரு நாள், இப்போ அது 1ஆம் தேதி நடந்து நினைக்கிறேன். 1 நாள், 2 நாள், 3 நாள், 14ஆம் தேதியாக இருக்கும்.
ஆ
டேட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அதை மன்னித்து கொள்ளுங்கள்.
சரி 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 சரி.
காலைல தான் பயங்கர ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குது.
ஆ
தூக்கி சொன்னேன், பயங்கர ஹார்ட் அட்டாக். ஐயோ என்னடா மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா பயந்து நிற்கிறேன் நான்.
ம்
ஜோம் பண்ணுறேன், ஆண்டவர் ஆண்டவர் ஜீவனை தாரோம் ஆண்டவர் அப்படி ஜோம் பண்ணிட்டு ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதை பண்ணுறோம், இது பண்ணுறோம், ரெடி ஆகிறோம், இது பண்ணுறோம், மாற மாட்டேங்குது. ரெடி ஆகிட்டு ஆஃபீஸுக்கும் போயிட்டேன்.
ம்
ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், இதே மாதிரி வலிக்குது. ஐயோ ஐயோ என்னடா அவன் இந்த மரித்து போனா என்ன பண்ணுறது, எது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறதா? கர்த்தர் 11 மணி இருக்க வேண்டும், 11 12 இருக்க வேண்டும். ஒரு சத்தம் இங்கிலீஷில், கோப குரல், கோமா பேசுது ஆங்கிலத்தில், தெளிவாக காதில் கேட்குது.
ஆ ம் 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 ம்
I called you, you are not responded. நெருக்கு நெருக்குன்னு அதை செதுக்கி வச்ச மாதிரி அந்த ஒரு ஒரு வார்த்தையும்.
ம்
நான் உன்னை அழைத்தேன், நீ எனக்கு பதில் சொல்லவில்லை.
ம்
நீ பதில் சொல்லவில்லை, அதுக்கு நீ வந்து எந்த ஆக்ஷன் எடுக்கவில்லை.
ம்
ஐயோ, அப்போ இதனால தான் நமக்கு இப்படி இருந்தா?
ம்
உடனே வாட்ஸ்அப் எடுத்தேன், என் பாஸுக்கு ஒன்று அடித்தேன். சார் இந்த மாதிரி நான் வந்து வேலை இருக்குது, அதனால் நான் அதை ரிசைன் பண்ணுறேன் என்று சொல்லி அடிச்சுக்கிட்டு அந்த சென்ட் பட்டனை கிளிக் பண்ணுறேன், இது அப்படின்னு நின்று போச்சு. ஹார்ட்டில் இது அப்படின்னு நின்று போச்சு.
Okay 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 okay.
என் பாஸில் அப்புறம் என் பாஸ் வந்து பெரிய நபர், அவரை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்கணும். அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தா அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நீ வேறு ஏதாவது பேச, ரிசைன் பற்றி பேசாத, என்ன ரொம்ப சீனியர் ஆள், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆள், விடுற நடக்க அதை மட்டும் விட்டுரு, வேறு ஏதாவது வேறு டிபார்ட்மெண்ட் வேணுமா சொல்லு, வேறு ஏதாவது வேலை வேணுமா சொல்லு, ரோல்ஸ் மாத்திரமா என்ன வேணும் சொல்லு, இந்த ரிசைன்லாம் கிடையாது போப்பான்னு அனுப்பி விட்டாரு.
ஆ ஆ
இவ்வளோ தூரம் வந்துட்டோம், என்னடா பண்ணுறது அவர். நான் மறுபடியும் ஒரு 3 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அவர் சொல்றாரு, இப்போ சதீஷ் தயவு செஞ்சு வேறு ஏதாவது பேசு, நீ ரிசைன் பண்ணுறதை பேசாத, இவ்வளோ சீனியர் எம்ப்ளாயி நாங்கள்லாம் விட முடியாதுப்பா, நீ நிறைய பொறுப்பு, நீ உனக்கு என்ன கஷ்டமாக இருந்துன்னு சொல்லு, உனக்கு நான் இங்கே வேலை இருந்தேன் சொல்லு, நான் வேலை வாங்கி தரேன், நான் மாற்றி நீ அதனால் ரிசைனை மறந்து, resign is not an option, ஆங்கிலத்தில் சொல்கிற resign is not an option for you அப்படின்னு.
ஆ ஆ சரி சரி சரி. ம் ம் ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி வந்துருச்சு.
ஆ ஸோ இது அனுப்பியும் இது பண்ணல, அப்படி போயிட்டே இருக்கு.
அவர் பொண்ணாக வேலைக்கு போயிட்டு வந்துருக்கிறோம்.
ஆனால் நீங்கள் வேலைக்கு போய் நார்மலாக போயிட்டு. சரி சரி சரி.
ஜனவரி மாதம் எண்டாக இருக்கும், பிப்ரவரி மாதமாக இருக்கும், இல்லை எண்டாக இருக்கும், டேட் தெரில எனக்கு.
ஆ. சரி.
பாஸ்டர் கலைமணின்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். ஆ பரம்.
அவர் திடீர்னு ஃபோன் பண்ணார் எனக்கு.
ஆ. ஓகே.
அவர் வந்து எப்படி ஃபோன் பண்ணுவார்னா, நான் அங்கே வேலையில் இருந்தால் நிறைய பேர் வேலைக்கு சத்து விட்டுக்கிறேன்.
ஆ ஆ.
அவங்க அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஃபோன் பண்ணுவாங்க.
சரி சரி.
அசிஸ்டன்ட் பாஸ்டர் போனால் நிறைய எடுத்தோன்னே ஐயா பேசணும்னு சொல்லி ஐயா ரூபா ஐயா பேசணும் இப்படி தான் பண்ணார்.
ம்
அன்னைக்கு கலைமணி டேரெக்டாக கால் பண்ணிட்டார் எனக்கு.
ம்
டேரெக்டாக கால் பண்ணி என்ன அது இப்போ சொல்ல, ஐயா நல்லா இருக்கிறீங்களா இதெல்லாம் கேட்பார். இந்த இன்ட்ரடக்ஷன் கேட்டுறது ஒரு பையனை வேலை வாங்கி கொடுக்கணும், வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அனுப்புவார். அப்படி தான் பண்ணுவார்.
ம்
அன்னைக்கு ஃபோன் எடுக்கிற டேரெக்டாக அவர் அசிஸ்டன்ட் கிடையாது, இவரே ஃபோன் பேசுகிறாரு.
ம்
ஃபோன் பேசிட்டு அவர் எப்படி ஜீசஸ் காஸ்ல இருந்தார், அவர் எப்படி இது பண்ண அந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர் ஆண்டவர் முள்ளார் ஒழித்து கூப்பிட்டாராம்.
ம் ம்.
அவர் என்ன செய்யறது ஏது செய்யறதுங்க காலா தாமதிட்டு இருந்தாராம். ஆக்சிடென்ட் போய் கால் உடஞ்சி போச்சான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு.
ஆ
அப்போ படுத்து கிடக்கும் போது ஹாஸ்பிட்டல் இருக்க ஆண்டவர் ஏன் ஆண்டவர் எப்படி ஆச்சுன்னா, ஆண்டவர் சொன்னாராம், நான் உன்னை முள்ளர் ஒழித்து கூப்பிட்டேன், நீ வரல, அதில் ஆயிப்போச்சு, நீ ஜெபம் பண்ணு, நான் உன்னை சரி பண்ணிடுறேன், ஊழியம் பண்ணுவேன்னாரு.
ஆ
உடனே பார்த்தீங்கன்னா ரிசைன் பண்ணாராம்.
ஆ
நான் சொல்ல, ஐயா ஐயா நிறுத்துங்க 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 ஐயா, நீங்க எனக்கு தான் சொல்றீங்க, நீங்க எனக்கு தான் சொல்றீங்க, நான் இந்த ரிசைன் வராத உட்காந்துக்கிறேன்.
ஆ.
நான் பார்த்தேன் அடுத்த கால் உடனே பாஸ்ட்டை மறுபடியும் போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி சொல்லிட்டேன், பாஸ் நான் போகிறேன்.
ஆ.
அவர் எவ்வளோ சொன்னார், நான் சொல்லிட்டேன் இல்லை நான் கண்டிப்பாக போகிறேன்.
சரி.
எங்கே போகிறேன் ஏது போகிறேன்.
ஆ.
பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி என்று நினைக்கிறேன், 2018ஆம் வருஷம் முள்ளர் ஒழித்து வந்தார்.
சரி சரி. ஓகே ஓகே.
முள்ளர் ஒழித்து வரும்போது வீடு கிடையாது, முள்ளர் ஒழித்து வரும்போது காரு கிடையாது, பழைய காரு, பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கிறானுங்க, மனைவி இது கிடையாது.
சரி.
அப்படி ரொம்ப இதில் இருக்கிறோம். கர்த்தரோட கிருபையினாலும் 3 மாதத்துல 4 மாதத்துல வந்து சொந்த வீடு வாங்கணும், ஒரு பைசா லோன் இல்லாமல்,
ஆ.
1 பைசா.
அடுத்து ரிசைன் பண்ணி 3 மாசத்துல
ரிசைன் பண்ணி ஒரு 3 மாதத்துல.
என்ன நடந்துச்சு?
நல்ல கேள்வி. ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எனக்கு கொஞ்சம் இருந்தது.
சரி சரி.
அதில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு நான் ஒரு டிஜிஎம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டிஜிஎம் ஒருத்தர் சொந்த வீடு அவர் விற்கணும்னு பார்த்தாராம் அவர்.
ஆ ஆ. சரி சரி சரி.
அது லிங்க்கு அந்த வீடு நம்ம பேசுகிறோம். அப்போ அந்த வீடு ஓகேன்னு சொல்லி நாங்கள் ரெண்டும் ஒத்துக்கிட்டோம்.
ஆ
ஓகே, பணம் வேணும்.
ஆ ஆ
நான் ரிட்டையர் ஆகி வந்ததுனால எனக்கு கொஞ்சம் பணம் கிடச்சிது. எனக்கு பெரிய பணம் இல்லை, ஒரு 9 lakhs இருந்திருக்குமா இருக்கும், 9-10 lakhs இருந்திருக்குமா இருக்கும்.
ஆ. சரி சரி.
அதாவது மற்ற செலவெல்லாம் போக இதெல்லாம் நான் இது பண்ணுறேன்.
ஆ ஆ. ம்.
அது கிடையாது அற்புதம்.
ஆ.
இந்த ஷேர்ஸ் இருக்குது தெரியுங்களா? அது கம்பெனி ஷேர்ஸ் எல்லாம் தெரியுமா?
ஆமாம். ஆ.
கம்பெனி ஷேர்ஸு நான் வந்து 80 ஷேர் போட்டது 800 ரூபாய்க்கு, 800 ருபீஸ் என்ஃபீல்டில் போட்டோம்.
ஓகே.
அதை ஃபோர்ஸ் பண்ணி எல்லாருக்கும் வாங்க சொன்னாங்க.
சரி சரி சரி. ஓ, நீங்கள் அங்கே வேலை பார்த்த டயத்தில்.
அது 300 வாங்கணும், 300லேருந்து குறைச்சி குறைச்சி 80 கொண்டு வந்துட்டாங்க. அது பெரிய கதை அது.
ஆ சரி.
இப்போ 800 ரூபாய்க்கு எனக்கு அந்த ஷேர்ஸ் இருக்குது, 800 ருபீஸ் ஷேர்ஸ் இருக்குது.
சரி சரி சரி.
அந்த 800 ரூபாய் ஷேர்ஸை அதுக்கப்புறம் ஐஷருங்கிற கம்பெனி வாங்கினாங்க, ஐஷர் ஒரு ஓல்வோங்கிற கம்பெனி வாங்கினாங்க, தெரியும்.
ஆ. ஓ, அதை அப்படியே நீங்கள் வச்சுட்டே இருக்கீங்க. ஆ ஆ.
ஆஜிட்டே இருக்கிறேன். 23 புள்ளி சம் லட்சமாக அது வரைந்துருச்சு.
பா. ஆ
எவ்வளவு? 800 ருபீஸ் தான் நான் போட்டது 1990ல்.
ஆ ஆ ஆ
ஃபோர்ஸ் பண்ணி வைக்க சொன்னாங்க. அது 300 பண்ண சொன்ன 3000 ரூபா போட்டேன்.
ஆ ஆ
அது அப்படி குறைச்சி குறைச்சி ஒரு 800 ரூபாய்க்கு வந்துடும், 800 ருபீஸ். இந்த 800 ருபீஸ் ஷேர் ஆனது இப்போது 23,696 சம்திங் லேக்ஸாக மாறிடுச்சு.
ஆ. ம்.
ஸோ அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்களா? இல்லை 3 மந்த்து
அது முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பெருசாக இது.
அதாவது அதுக்கு முந்தி ஒருக்கா பார்க்கும்போது 10-15 லட்சம்லாம் வந்தது.
சரி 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 சரி, அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு.
அது இப்போ அந்த 22 இது பார்க்கும்போது ஆச்சரியம் போயிடுச்சு.
ஆ ஆ ஆ
உடனே அதை சேல் பண்ணேன். 23 லட்சம் கொடுத்துட்டேன். என் கையில் இருந்த அந்த 9-10 லேக்ஸ் அதை கொடுத்தேன். அப்புறம் மனைவிட்ட இருந்து கொஞ்சம் காசு அதை வந்தது போட்டேன் கொடுத்தேன்.
ஆ
ஒரு பைசா இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடை வாங்கிட்டேன்.
ஃபுல்லாகவே ஐடி.
அதான் வீடு, அங்கே வீடு.
ஆ ஆ
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவோட ஒரு வீடு ஒன்று வேலூரில் இருந்தது.
அது இந்த விட இன்னொரு வேறு ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அது அங்கே வேறு, அது மதுரை, அது இன்னொரு வீடு. அது அந்த வீடு. அப்படி இருக்கும்போது மதுரவாயிலுங்கிற இடத்துல எங்களுக்கு ஒரு இது இருந்தது, சொந்த வீடு.
சரி சரி சரி. ஆ
சரி அதை விற்றுருவோம்னு சொல்லி அந்த வீடை விற்றேன். அந்த வீட்டை விற்றா இந்த வீடு வாங்கினேன்.
ஆ Okay okay.
அது கவர்மெண்டில் ரூல் இருக்குது, வீடை இன்னும் லேண்ட் டு லேண்ட் தான் போடணும் இன்னொரு அதை வச்சு தான் இது வாங்கணும்.
சரி சரி சரி. ஆ இது ஒரு பெரிய விழாவே கொடுத்துருக்காரு.
இது வாங்கும்போது தான் கர்த்தருக்கு பிள்ளை. ஆமாம், அந்த 2 கார் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த காரும் சரி வெளியே இருக்க காரும் பார்த்தீங்கன்னா வேகனார் மாற்றிட்டோம்.
அப்போ தான் வேகனாரே பார்த்துருக்கீங்களா?
வேகனார் மாற்றி அந்த கார் வாங்கினேன். வெளியே ஒன்று நிற்கிது, ஹுண்டாய் வென்யூங்கிற கார், அது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு அந்த காரு.
சரி சரி. ஆ ஆ ஆ
ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரையும் வாங்கினதில் இது வந்து XUV 700, இந்த 2 காரும் வாங்கினேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் 2 பேரும் கிளம்பி வீட்டில் 2 பேரும் வேலையை முடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ
2 பேரும் வேலைக்கு போனானுங்க. அதுக்கப்புறம் நான் ஃபுல் டைம் வந்தப்புறம் 2 பேரும் நல்லா வேலைக்கு போனானுங்க. 2 பேரும் கர்த்தருக்கு பேரில் கல்யாணம் ஆச்சு.
ஆ
பெரிய வந்து பிடெக் MBA முடிச்சு பார்க்லேஸ் பேங்க்குங்கிற பேங்க்கில் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
பார்க்லேஸ் ஒரு UK bank, அது அங்கே ஒர்க் பண்ணுறான்.
ம் ம்
சின்ன வந்து HTC குளோபலுங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான். பெரிய வந்து மகள், அதாவது பெரியவனுடைய மனைவி வந்து BEME, அவள் CTSல ஒர்க் பண்ணுறா.
ம்
சின்ன வந்து அவளும் பிடெக் MBA, அவள் வந்து ஒரு நல்ல ஒரு IT கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்.
ம்.
அப்படி கர்த்தர் எல்லாரையும் இது பண்ணி வச்சிருக்கிறார்.
ஸோ அதுக்கப்புறம் ஃபுல் மினிஸ்ட்ரி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே பிளெஸ்ஸிங்கில் தான்.
கர்த்தருக்கு வேலை. ஆமாம்,
பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க உங்களுடைய சாட்சியிலேருந்து? உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ அற்புதங்கள் ஆண்டவர் செஞ்சுருக்காரு, இவ்வளோ அபிஷேகத்தை நடத்திருக்காரு, அதை பற்றி சொல்லுங்க.
நான் எப்போவுமே ஒரே ஒரு காரியம் தான் சொல்லுவேன் வியூவர்ஸ்ட்டை. ஒரே ஒரு காரியம் தான். இது வந்து எத்தனை முறை கேட்டாலும் நான் இதான் சொல்ல போகிறேன்னு நினைக்கிறேன்.
சரி.
கர்த்தர் கைவிட மாட்டார்.
ஆமாம்.
யாராக இருந்தா, எந்த வியூவராக இருந்தாலும், என்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி தான், இது வந்து ஆணித்தரமான வார்த்தை.
ம் ம்
God will not let you down. கர்த்தர் விட மாட்டார்.
ஆமாம்.
கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும், எவ்வளோப்பட்ட துயரமாக இருந்தாலும், என்னப்பட்ட வேதனையாக இருந்தாலும் கர்த்தரை நம்பினா கர்த்தர் கண்டிப்பாக கைவிட மாட்டார்.
ஆ ஓகே.
கர்த்தரை நம்பினா கர்த்தர் கண்டிப்பாக கைவிட மாட்டார். ஒரு பாவத்தில் இருக்கலாம், அவ்வளோதான் பாவம், என் வாழ்க்கை அவ்வளோதான், எனக்கு தான் நினைக்கலாம்.
ம்
ஆனால் கர்த்தரை நம்பினா கண்டிப்பாக பாவத்தில் விடுதலை தருவார்.
ம் ஓகே.
அதே மாதிரி வியாதியாக இருக்கலாம், பிசாசுன்னு வல்லமையாக இருக்கலாம், அவ்வளோதான் எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லலாம்.
ம் ம்
கர்த்தர் கண்டிப்பாக கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுதலும் உன்னை கைவிடுதல்னு சொன்ன வார்த்தை 100% உண்மை.
ஆ ஆ ஆ
அது கண்டிப்பாக கைவிட மாட்டார். என்ன சோர்வாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம். இப்போ என் வீட்டில் எங்கள் அப்பா மரித்து போனார், அம்மா மரித்து போனார், அண்ணன் மரித்து போனார், நானும் பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை போனேன்.
ஆ
ஆனால் கர்த்தர் என்னை கைவிடவில்லை.
அதனால் கர்த்தர் கைவிட மாட்டார். வியூவர்ஸுக்கு சொல்ல வேண்டிய காரியம், யாராக இருந்தாலும் சரி தான், என்ன சுச்சுவேஷனாலும் சரி தான், கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் விடுதலையாக்குவார்.
ரொம்ப நன்றி உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்கள் சாட்சி ரொம்ப அருமையான சாட்சியை என் நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டே ரொம்ப நன்றி.
அல்லேலூயா.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8428196238. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம்.